opaneerselvam வந்து திரும்பவும் சொல்லியிருக்கிறாரு, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் வந்து திமுக வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவருடைய நிலைப்பாடு என்னவா தான் இருக்கும்? அவரு திமுக பக்கம் கண்டிப்பாக போக முடியாது. அவர் என்ன முடிவு எடுப்பார் அவர்?
முடியாதுன்னு எதுவும் கிடையாது. முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. தலைவர் அவர் தான்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்க வேட்பாளர் இருக்கும்போது டிடி தினகரன் வருவாரா?
பாஜகவும் அதிமுகவும் உள்ள கூட்டணி என்பது ஒரு உறுதிப்படாத கட்டம்னு கூட அதை வச்சுக்கலாம்.
ஒரு மாநில அரசியலில் வந்து மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய edappadipazhanisamy அடிக்கடி டெல்லி போய் டெல்லி போய் எல்லாத்தையும் பேசிட்டு வர்றாரு.
எடப்பாடி வந்து அமித்ஷாவுடன் உட்கார்ந்து என்ன நட்சத்திர ஹோட்டலில் பேசினாலும் இப்படி உட்கார்ந்து இருப்பது இருக்குல்ல, அது ஒரு மெசேஜ். சரி,
ஆனால் சென்னை ஹோட்டல்ல ஏன் அப்படி ஒன்றும் பேசாமல் மௌனமாக உட்கார்ந்தாரு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை.
அப்போ நான் ஏற்கவில்லை முழுமையாக அர்த்தம்.
jananayagan அப்படிங்கிற திரைப்படத்துக்கு வந்து ஒன்றிய தணிக்கை குழு வந்து அனுமதி மறுக்கிறது. இப்போ ஏன் பிஎம் சார் என்ன என்னவோ செய்வீங்க, கோடிக்கணக்கான முதலீடு போட்டு திரைப்படத்தை ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே ஒரு வீடியோ போடக்கூடாது. இன்றைய கேள்விக்களம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் திரு TSS மணி அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நெருங்குது, இன்னும் ஒரு சில மாதங்களில் வந்து தேர்தல் நடக்க போகுது. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கட்சிகளும் மிக குறிப்பாக யாரோட கூட்டணி போகிறதுன்னு தெரியாமல் அல்லது முடிவெடுத்து அறிவிக்காமல் இருக்கக்கூடிய சில கட்சிகளோட நிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பொதுமக்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. உதாரணம் வந்து தேமுதிக என்ன பண்ண போகுது, பாமகவில் அன்புமணி வந்துட்டார், ராமதாஸ் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து கேள்விகள் இருக்குது. இதில் வந்து AIADMK உடஞ்சி போன ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, டிடிவி தினகரன் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுது. டிடிவி தினகரன் வந்து ரொம்ப உறுதியாக சொன்னார், எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணார். பாஜகவில் வந்து சில சர்ச்சைகள்லாம் உண்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் இடம்பெறவே மாட்டார், அவர் வந்து tvk பக்கம் போக போகிறாரு என்பது போலெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அவர் கொடுத்த பேட்டி வந்து எம்ஜிஆர் பிறந்தநாளை ஒட்டி அவர் கொடுத்த பேட்டி வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. உரிய நேரத்தில் வந்து கூட்டணியை உரியவர்கள் அறிவிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே வந்து திரும்பவும் வந்து பேச்சுவார்த்தை நடந்துச்சு, டெல்லியில் போய் சந்திச்சார், அதெல்லாம் பேசினாங்க, அண்ணாமலை முயற்சி பண்ணுறாரு என்பது போலாம் இருக்கார். அப்போ அவர் நிலைப்பாடு இப்போ மாறிடுச்சா? திரும்பவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவாரா?
அமமுகவை பொறுத்தவரை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் கூடி எங்களுடைய தலைவர் தினகரன் தான், டிடிவி தினகரன் கையில் தான் பொறுப்பு கொடுத்துருக்கோம், அவர் தீர்மானிப்பார் தான் சொன்னாங்க. இதுவரை அவர் தீர்மானிப்பார் தான் சொன்னாங்க.
இல்லை, எல்லா கட்சி தலைவர்களும் அதான் சொல்கிறாங்க, யாருமே யாரும் மாற்றுக்கிறது யாரும் சொல்கிறது இல்லையா?
இல்லை இல்லை, நான் சொல்ல வர்றது அவர் தான் உரியவர்னு நினச்சோம். இப்போது உரியவர்கள் அறிவிப்பாங்கன்னு சொல்லி போட்டு வெளியில் உரியவர் சொல்கிறார்.
ஓ, இவர் சொல்கிறது.
அப்போ உரியவர் வந்து என்ன ஓனர்ஷிப்பே வேற ஒருத்தர் கொடுத்த மாதிரி அது வந்து அதுதான். அதாவது உரியவர்கள் பாஜக ஆகிட்டாங்க போல்.
ஓஹோ.
அதுதான் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். தேமுதிக கேட்டாங்க, நீங்கள் வந்து கேட்டீங்க, திமுக AIADMK ரெண்டு பேருமே ஒவ்வொரு தேர்தல், நீங்கள் கடந்த தேர்தல் நினச்சி பார்த்தாலும் உங்களுக்கு நினைவு வரும். கடைசி நிமிடம் வரை 21 தேர்தல் தான் இல்லையா? தேமுதிக இந்த பக்கம் போச்சு, அந்த பக்கம் போச்சு, மறுபடியும் கூப்பிட்டாங்க, அதனால் வந்து வர சொன்னோம். வந்தவங்க வந்து சும்மா வந்து கூப்பிட்டீங்க, வர்றேன்னு சொன்னீங்களே வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லி போட்டு துரைமுருகன் இடமெல்லாம் இல்லை போயிட்டு வாங்கன்னு சொன்னார் அப்படின்னு. ஸோ ரெண்டு பக்கமும் முயற்சி பண்ணியது. பாமக வந்து முழுமையாக இருக்க பொழுது, ரெண்டாக உடையாமல் இருக்கும் பொழுது இதே மாதிரி வந்து கடைசி நேரத்தில் திமுக AIADMK AIADMK திமுகன்னு போவோம். இப்போ வந்து ஒரு அணி போயிருச்சே பெட்டர்னு வச்சுக்கிட்டோம் நீங்கள், இன்னொரு அணி அதேமாரி திமுக AIADMK தான். பிரச்சனையே திமுக AIADMK என்ற பெரிய ரெண்டு கட்சிகள் தமிழ்நாட்டில் அவர்கள் வந்து தீர்மானிக்கிறாங்க. அவர்களை சார்ந்து தான் அப்படி இப்படி போக வேண்டியிருக்கு என்பது. இது வந்து ஒரு இது ஆரோக்கியமற்ற போக்குன்னு கருதுகிறாங்க அரசியல் முதிர்ச்சி உள்ளவர்களோ அரசியல் விவாதத்தில் உள்ளவங்களோ. அந்த ஆரோக்கியமற்ற போக்கை வந்து சரி செய்ய என்ன செய்யனா அந்த சிறிய கட்சிகள் காரணமாக திமுக AIADMK காரணமாக என்று போட்டு பார்க்கணும் போல இருக்குது. மீண்டும் மீண்டும் திமுக AIADMK என்ற விஷயந்தான் வந்து மேலோங்கி வருது. இத்தனைக்கு மத்தியில் தான் அந்த மாற்று என்பது tvk தானா தவெக தானா என்ற சர்ச்சையும் வந்திருக்கு. அதே போல தான் வந்து திமுக கூட்டணி வந்து வலுவாக இருக்கிறது நமக்கும் தெரியுது. ஆமாம், ஆனால் வலுவான மாதிரி வந்து ஒருத்தர் ஒருத்தர் நடந்து கொள்ளலை, அப்படித்தானே? அங்கேயும் கூட
சீட்டு பிரச்சனை பற்றி சொல்கிறீங்க. இப்போ எவ்வளோ சீட்டு, ஆட்சியில் பங்கு, அந்த மாதிரியான கோரிக்கை பற்றி சொல்கிறீங்க. இப்போ நான் திரும்ப வந்து இந்த டிடிவி தினகரனை பற்றி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா டிடிவி தினகரன் வந்து தீவிரமாக வந்து எடப்பாடி பழனிசாமியோடு எதிர்த்து தான் தனி கட்சியை வந்து ஆரம்பித்தார். அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தால் கூட தமிழ்நாட்டில் வந்து தலைமை வந்து edappadipazhanisamy தானே. அப்போ edappadipazhanisamy தலைமையில் தான் அவர் தேர்தல் சந்திப்பாரா என்பது போல் வந்து ஒரு கேள்வி எழும்புது. opaneerselvam உம் சொன்னார், எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சராக வேட்பாளர் அறிவிச்சா நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொன்னார். டிடிவி தினகரனும் அதே தான் சொன்னார். இப்போ இந்த நிலைப்பாடு மாறுமான்னு கேட்குறேன். இப்போ அந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு கொடுத்த அந்த வார்த்தைகளை இப்போ அவங்க வாபஸ் பெற மாதிரி சூழல் வருமா? ஏன்னா கண்டிப்பாக வந்து edappadipazhanisamy தான் வந்து முதல்வர் வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டில். அப்போ edappadipazhanisamy இருக்க வேட்பாளர் இருக்கும்போது டிடிவி தினகரன் வருவாரா?
தலைவர் அவர் தான்.
பாஜக அழுத்தம் கொடுத்தா கூட வருவாரான்னு கேட்குறேன்.
இல்லை, அவர் வந்து சமீபத்தில் ஒரு 10 நாளாக வந்து முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி இருந்தால் வரமாட்டேன் என்று சொன்னதை விட்டுட்டார்ல.
ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நிலைப்பாடு மாறுது.
15 நாள் முன்னால் சொல்லிகிட்டு இருந்தார், அப்புறம் சொல்லலைல்ல. அதையும் நீங்கள் பார்க்கணும்ல.
அந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை கூட வந்து துரோகியும் கிடையாது நண்பரும் கிடையாதுங்கிற மாதிரி கூட வார்த்தையை விட்டுருந்தார்.
மெல்ல விட்டார். அது மென்மையாக மெல்ல மெல்ல தான் மாறுது. ஸோ வந்து கொள்கையே இந்த மாதிரி ஆகிப்போச்சு, எதை ஏற்றுக்கொள்வது எதை இல்லாது. அது தவிர வந்து அதில் எப்படி பார்க்கணும்னு சொன்னால், அமமுக நீங்கள் சொன்ன மாதிரி edappadipazhanisamy தலைமையிலான அதிமுகவை எதிர்க்கணும் என்பது தான் தொடங்கிச்சு, உண்மை அது. இன்னமும் சொல்லப்போனால் 2021 அவர்களுடைய வாக்குகள் வந்து 30ன்னு சிலர், 34ன்னு சிலர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இடங்கள்ல AIADMK வாக்குகளை பிரித்து எடுத்துகிட்டு போனதுனால தான் AIADMK ஆட்சிக்கு வரல, அல்லது 75ஓடு நின்று போனாங்க கூட்டாக சேர்ந்தோம் என்று தான் கருத்து தான் இருந்துட்டு இருந்துச்சு. அதை டிடிவி தினகரனே சொன்னார். இப்போ 2 மாதம் முன்னால், நாங்கள் பழனிசாமியை ஆட்சிக்கு வருவதிலிருந்து தடுத்தது நாங்கள் தான் சொன்னார். அதனால் வந்து இது என்னன்னு சொன்னால், திமுக வந்து நாங்கள் திறமையாக பழனிசாமியை தோக்கடிச்சிட்டு ஆட்சிக்கு வந்தோம்னு கூட கிளைம் பண்ண முடியாது போல் இருக்கு. இவர் கிளைம் பண்ணிட்டார். அப்போ கிளைம் பண்ணும் பொழுது தான் அவர் சொல்கிறாரு பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற விஷயம். அதாவது பாஜகவும் அதிமுகவும் உள்ள கூட்டணி என்பது ஒரு உறுதிப்படாத கட்டம்னு கூட அதை வச்சுக்கலாம். இப்போ உறுதிப்பட்ட கட்டம்னு எடுத்துக்கலாம். திமுக பக்கத்தில் உள்ள பரப்புரைகள் சொல்வது போல பாஜக வந்து கபலீகரம் பண்ணிக்கிறது அதிமுகவை. பாஜகவினுடைய அமித்ஷா என்ற உள்துறை அமைச்சர் வந்து மிரட்டுகிறார் எடப்பாடியை என்ற பரப்புரை இருக்குல்ல, அதெல்லாம் உண்மை மாதிரி தெரியல. என்னென்னா எண்ணிக்கை அவ்வளோ கேட்டாங்க இவ்வளோ கேட்டாங்கன்னு கடைசியில் இப்போ 20 சொச்சத்துக்கு அவங்களே வந்துட்டாங்க.
ஒரு மாநில அரசியலில் வந்து மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய edappadipazhanisamy அடிக்கடி டெல்லி போய் டெல்லி போய் எல்லாத்தையும் பேசிட்டு வர்றாரு.
அவர் டெல்லி போய் பேசலை, இதுதான் பிழை. அதாவது
இல்லை, அமித்ஷா சந்தித்த பிறகு தானே சொல்கிறார் அவர்.
அதுதான் பிரச்சனை.
இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை டெல்லிக்கிட்ட போய் சமாதானம் கேட்டு தானே முடிவு அறிவிக்கிறார் சில விஷயங்கள்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் உள்ளவர்கள் பிரதமரை போய் பார்ப்பது என்று பார்த்து வந்தால் வெறும் அரசாங்க விஷயம் மட்டும்தான் பேசுகிறாங்களா? அரசியலே பேசலையா? போயிட்டு வந்த பிறகு சில மாற்றங்களை அமைச்சரவையில் செய்யலையா? இப்படியெல்லாம் வந்து எல்லா இடத்திலும் அரசியல் இருக்கு.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வந்தபோது சந்திக்கல எடப்பாடியை. ஆனால் edappadipazhanisamy டெல்லி போய் பார்க்குறாரு.
அதுதான் அது முக்கிய பாயிண்ட். அதில் தான் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அமித்ஷா வந்தபொழுது சந்திக்கலைன்னு சாதாரணமாக அதை சொல்லக்கூடாது.
ம்
அது வந்து ஒரு நாள் ஒரு செய்தி நிகழ்வு அல்ல.
ம்
நயினார் நாகேந்திரன் என்பவரை பாஜக தலைவராக கொண்டு வந்ததே edappadipazhanisamy தான் என்று பரவலாக கருத்து இருக்கு.
ம் ம்
அதற்கான சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் என்று சொல்வது போல் அண்ணாமலையை அப்பொழுது கழட்டி விட்டவர்கள். அண்ணாமலை கடுமையாக தொடர்ந்து வேலை செய்கிறாரு, போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வர்றாரு, எல்லாம் செய்கிறாரு.
ம்
அவருடைய வேலைகள் என்பதும் கூட டிடிவியுடன் ஓபிஎஸ்ஸுடன் பேசுகிறாரு, எல்லாமே இருக்குது.
ம்
இருந்தாலும் அவருக்கு இதுவரை எந்த பொறுப்பும் பதவியும் கொடுக்கப்படவில்லை.
ம்
சரிதானா? மாநில தலைவரில் நீக்கப்பட்டவர், அதையும் கவனிக்கணும். அப்போது எடப்பாடியை எதிர்த்து பேசியதனுடைய பலனை அவர் அனுபவிக்க வேண்டியிருக்கு. அது ஒரு பக்கம். அதே சமயத்தில் நயினார் நாகேந்திரன் நான் மதுரையிலிருந்து பயணம் செய்ய போகிறேன்னார்.
ம்
சேலத்துக்கு போனார். போய் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தார். அண்ணே, நாங்கள் தொடங்குகிற பயணம் நீங்கள் வந்து தொடங்கி வைக்கணும் சொன்னாரா இல்லையா?
ம்
எடப்பாடி தேதி சரி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லலையே, நாள் பார்த்து சொல்கிறேன்.
ம்
ஒரு பாஜக கூட்டணி தன்னுடைய விருப்பத்தில் அல்லது தன்னுடைய முயற்சியில் தன்னுடைய காய் நகர்த்தலில் அண்ணாமலையை நீக்கிவிட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தது எடப்பாடி தான் என்று எல்லோரும் நம்பும் ஒரு சூழலில் அந்த நயினார் நாகேந்திரன் தலைமையிலான பயணத்தையே தொடங்கி வைக்க தயாரில்லை.
ம் ம் இல்லை, இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
இருங்க, இல்லை நான் சொல்கிறேன்னா இது ஒரு மெசேஜுங்க. அவன் தொண்டனுங்க, உங்களுக்கு எனக்கும் இல்லைங்க.
ம் ம் ம்
நாம் எல்லோரையுமே வந்து நம்ம இஷ்டத்துக்கு பார்ப்போம், நம்ம அகநிலை ரீதியாக பார்க்குறோம்.
ம்
ஒரு முடிவில் இருந்தோ ஒரு எண்ணத்தில் இருந்தோ ஒரு சிந்தனையில் இருந்தோ ஒரு விருப்பத்தில் இருந்தோ பார்க்குறோம். ஆனால் அவன் கட்சி தொண்டனுக்கு ஒரு மெசேஜ், எடப்பாடி போகிறாரா இல்லையா?
ம்
எடப்பாடி வந்து அமித்ஷாவுடன் உட்கார்ந்து என்ன நட்சத்திர ஹோட்டலில் பேசினாலும் இப்படி உட்கார்ந்துருப்பது இருக்குல்ல, அது ஒரு மெசேஜ், உடல் மொழி மூலமாக ஒரு செய்தி இல்லையா?
ம் ஆனால் சென்னை ஹோட்டல்ல ஏன் அப்படி ஒன்றும் பேசாமல் மௌனமாக உட்காந்துருந்தாரு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை?
சரி, அப்போ நான் ஏற்கவில்லை முழுமையாகன்னு அர்த்தம். அவங்க சொல்கிறது எல்லாத்துக்கும் நான் பொறுப்பாளி அல்லன்னு பொருள்
இல்லை, அதுக்கு அது மட்டும் இல்லை, தொடர்ந்து அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறாரு.
இல்லை. நான் திருப்பி சொல்ல வரேன், அதுக்கு போகலை. ஆமாம், தொடர்ந்து இவர் வந்து AIADMK தனி ஆட்சிங்கிறாரு.
இது எப்படி அது நீங்கள் ரசிக்க முடியலையே அது பொதுவாக?
இப்போது அமித்ஷா அப்போ கூட்டணி இல்லைன்னு புரிஞ்சுக்கிடுங்க. கொள்கை ரீதியாக இன்னும் முடிவெடுக்காத கூட்டணி
அப்போ தேர்தலுக்கு முன்பாக வந்து கூட்டணி எப்போ வேணாலும் மாறலாம்.
அப்படித்தானே புரிந்து கொள்ள முடியும்.
ம்
மாறாமலும் இருக்கலாம், மாறவும் செய்யலாம். அதாவது நீங்கள் வந்து புதுக்கோட்டையில் அவர் நிறைவு செய்யும் பொழுது நயினார் நாகேந்திரன் அப்பொழுதும் எடப்பாடி வரப்போகிறாருன்னு பரப்பிவிட்டது பாஜக எல்லா ஊடகங்களுக்கும்.
ம்
எடப்பாடி போகல, சி.வி. சண்முகத்தை அனுப்பிச்சார். மதுரையில் தொடங்கும் பொழுது அந்த நயினார் உடைய பயணத்துக்கு செல்லூர் ராஜு அனுப்பிச்சார். சரி, அடுத்த நாள் திருச்சிக்கு வரப்போகிறாரு அமித்ஷாவை சந்திக்க விடுதிக்கு என்று பரப்பப்பட்டது, பாஜக மூலம் தான் சொல்லப்பட்டது எடப்பாடி வருவாருன்னு.
ம்
எஸ்பி வேலுமணி அனுப்பிச்சார்.
ம் ம் ம்
இதெல்லாம் ஏன்? அதையும் பார்க்கணும்ல. அப்போ இதற்கான இந்த வேறுபாடு என்பது தொடருதா என்பது தான் அமித்ஷா மீட் பண்ணது, இல்லை வெளியில் வந்து பேசியது, அப்படி தான் பார்க்கணும்.
ம் ம்
இதில் என்னன்னு சொன்னால், புதுக்கோட்டையில் நடக்கும் பொழுது அமித்ஷா வந்து அந்த நிறைவு, நயினார் நாகேந்திரனுடைய அந்த பயணம் நிறைவு இருக்குல்ல, அதில் எடப்பாடி வராது மட்டும் இல்லை, அன்றைக்கி சேலத்தில் பெரிய கூட்டத்தை அட்ரஸ் பண்ணுறாரு.
ம் ஆமாம். அதே கூட்டத்தில் இவரும் சொல்கிறாரு தனித்த ஆட்சிங்கிறாரு, அவர் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறாரு.
அந்த புரியுதுங்களா?
ஒரு முரண்பட்ட கருத்தை ரெண்டு தலைவர்களும் சொன்னாங்க.
தெளிவாக அறிவிப்பே வெவ்வேறு கொள்கை. அதுக்கு அடுத்த உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன்னே, 20 நாள் கழித்து எடப்பாடி வருவார், கள்ளக்குறிச்சியில் பெரிய அளவுக்கு கூட்டம் போடுறோம் என்பதாக அந்த ஏற்பாடெல்லாம் செய்து கொண்டிருந்தார்.
ம் ம்
என்ன, முன்னாள் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரான குமரகுருபரன், போதுமா, மாவட்ட செயலாளர், எடப்பாடிக்கு மிகவும் வேண்டியவர் என்று கருதப்படுபவர்.
ம் ம்
ஆனால் உடனடியாக நீ கூட்டம் நடத்துன்னு சொல்லி கள்ளக்குறிச்சியில் பிரம்மாண்டமான கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறாரு அமித்ஷா. கோவை இதில் தங்கியிருக்கும் பொழுது இல்லையா, திருச்சி இல்லையா, திருச்சியில் தங்கியிருக்கும் பொழுது.
ம் ம் ம்
அப்போது திடீர்னு அந்த டேட்டை போட்டுட்டு நான் வந்து நேற்று சேலத்தில் இருந்தேன், இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் இருக்கேன், அதனால வரல. எப்படி நீங்கள் நெருக்கடி கொடுத்தால் அதற்கு என்ன அசைந்து கொடுப்பது நான் அல்ல என்று காட்டுவதாக அவன் தொண்டன் நினைக்கிறான். சரி, டெல்லி போகிறாரு, இல்லைண்ணே நீங்கள் மட்டும் வந்து பார்த்துட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல எஸ்பிஎல் பார்த்து.
ம் இல்லை, அப்படி இல்லை, அது ஒரு
ஆனால் பார்த்துட்டு வெளியில் வந்து என்ன பேசினாருங்கிறத நீங்கள் இன்னும் ஆழமாக பாருங்கள்.
ம்
வெளியில் வந்து பேசும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அவர் கூட்டணி ஆட்சின்னு சொன்னவர், இவர் தனி ஆட்சின்னு வெளியில் வந்து சொன்னார்.
ம்
உள்ளே வந்து நிர்பந்தம் கொடுத்தார்கள் ஓபிஎஸ்க்கும் டிடிவியும் சேர்க்க சொல்லி என்பதாகத்தான் எல்லா ஏடுகள் திமுக ஆதரவு, காலை ஏடு மாலை ஏடு என்ன தொலைக்காட்சி எல்லாம் போடப்பட்டது.
ம் ம்
ஆனாலும் கூட என்ன இவர் வெளியே வந்து அதான் 50 முறை உங்களுக்கு சொல்லியாச்சேங்க, ஓபிஎஸ் டிடிவியில் என் கட்சியே இல்லைங்க, சசிகலா எல்லாம் சேர்க்க முடியாதுங்க அப்படின்னு வெளியில் வந்து சொல்கிறார்.
ம் ம்
அமித்ஷா இடத்துலேருந்து வெளியே வந்தே ஒருத்தர் அப்படி சொல்கிறார்.
ம்
அதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல, அது அவர்கிட்ட இருக்குன்னு அர்த்தம் ஒரு அந்த கட்சிக்கு பொறுத்தவரை.
இல்லை, அவர் ஓபிஎஸ் இல்லை, ஓபிஎஸ் எல்லாம் ரொம்ப உறுதியாக சொன்னார்.
இல்லை, அதை தாண்டி இன்னொன்று சொல்கிறேன், அதை தாண்டி இல்லை,
டிடிவி தினகரன் வந்து அந்த அளவுக்கு உறுதியாக சொல்லலை. அது வந்து பின்னாடி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, இப்போ பின்னாடி சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாரு.
அது அதுக்கு அடுத்தது, அதுக்கு அடுத்தது என்ன, டிடிவி தினகரன் தனி கட்சி, ஓபிஎஸ்சி சசிகலான்னு சொன்னார், கரெக்ட் சார் சொன்னார்.
ம் ம் ஆமாம், ஓபிஎஸ் சசிகலா சொன்னார்.
டிடிவி வேற ஒரு கட்சியாச்சே, உங்களுக்கு என் கட்சிக்குள்ளே சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லலாம்.
ம் ம் இல்லை, இப்போ இதை வச்சு தான் சொல்கிறாங்க.
ஒரு கூட்டணியில் உங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு வரேன்னு சொன்னவங்கள வராதேன்னு சொல்ல மாட்டாங்களே யாரும்.
என்ன சொல்கிறேன் இதில் இப்போ opaneerselvam வந்து திரும்பவும் சொல்லியிருக்கிறாரு, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் வந்து திமுக வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஓ பன்னீர்செல்வத்திடமும் வந்து அந்த பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. அப்போ அவருடைய நிலைப்பாடு என்னவாக தான் இருக்கும்? அவர் என்ன திமுக பக்கம் கண்டிப்பாக போக முடியாது. அவர் என்ன முடிவு எடுப்பார் அவர்?
முடியாதுன்னு எதுவும் கிடையாது, முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில்
ஏற்கனவே முதல்வர் சந்திச்சு பிறகுலாம் கூட சொன்னாங்க வரப்போறாருன்ட்டு, ஆனால் அப்படி வந்து நடக்கலையே.
எங்கள் அப்பா கலைஞர் ரசிகர்னாரு, என்ன நிறைய சொல்லியிருக்காரு, என்ன திமுக சார்பா சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறாரு, என்ன சிரிச்சாருன்னு சொல்லி போட்டு தான் வந்து நடவடிக்கை எடுத்தாங்கலாம் முன்னால் வந்த வரலாறுலாம் இருக்கே இல்லைங்களா?
ம் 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 ம்
அதனால் யாரும் எங்கும் போகலாம், எல்லாமே இருக்கிறது முக்கோணம் போல். திமுக அதிமுக தவெக.
ம்
அதனால் இங்கே உள்ளவர் அங்கே, அங்கே உள்ளவர் இங்கே sick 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 சிக்னு மாற்றிக்கலாம். ஏன்னா கூட்டணியும் அதே போல் இங்கும் போகலாம் அங்கும் போகலாம் எங்கும் போகலாம் என்பது போல் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
பிரச்சனையே என்னென்னா, தேர்தல் பிப்ரவரி கடைசியிலையோ அல்லது மார்ச் தொடக்கத்திலேயோ அறிவிக்க போகிறாங்க தேர்தல் ஆணையம் என்ற செய்தி வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
மார்ச் கடைசியில் தேர்தல் என்பதாக அந்த அறிவிப்பு வரலாம் என்று எதிர்பார்ப்பு இருக்குது.
ம்
மார்ச் கடைசியில் தேர்தல் இருக்குமானால் என்ன, ஏப்ரல் கடைசியில் தான் எண்ணுவாங்க.
ம்
ஏன்னு கேட்டால் இந்த மேற்கு வங்கம், இந்த கேரளா இதெல்லாம் சேர்ந்து தானே நமக்கு வருது, புதுச்சேரியெல்லாம் சேர்ந்து வரும் பொழுது நமக்கு வந்து ஒரு கட்ட தேர்தலாக இருக்கலாம்.
ம்
இந்த மேற்கு வங்கத்தில் 3 கட்டம் இருக்குமா, மகாராஷ்டிராவில் அதேமாரி தான் இருக்கும்ல.
ம் ம்
அப்போ அவர்களுக்கு அந்த எல்லாம் முடிஞ்ச பிறகு தானே வாக்கு எண்ணிக்கை என்பதை கொண்டு வருவாங்க.
ம்
அதனால் ஏப்ரல் கடைசி தான். ஏன்னா மார்ச் கடைசியில் நடத்திட்டு ஏப்ரல் கடைசி. அப்போ எல்லாமே துரிதமாகணும். நல்லா உங்களுக்கு நினைவுபடுத்தி பார்த்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள தேர்தல்களையும் பழைய தேர்தல்களையும் அறிவிப்பு இருக்குல்ல, தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு கூட அலையன்ஸ் ஃபைனலைஸ் ஆகிருக்கு.
ம் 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 அதனால் வந்து எல்லாமே தேர்தலை முன்னிட்டு மாறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்கிறீங்க.
அப்படி வரலாறுகள்லாம் உண்டு தமிழ்நாட்டில். அதனால் நிச்சயிக்கப்படாத ஒரு சூழல்.
நீங்கள் உட்பட பல அரசியல் விமர்சகர்கள் வந்து கணிக்கிறீங்க, தமிழக வெற்றி கழகம் ஒரு வலுவான ஒரு கட்சியாக தற்போது கூட இருக்கிறது என்பதாக கணிக்கிறீங்க. ஆனால் வந்து என்னென்ன விஜய் ஆட்சிக்கு வரும்னு சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு வாக்கு வங்கி அவருக்கு இருக்கிறதாக கணிக்கிறீங்க.
அது தனி ஆட்சி வரும்னு சொல்லலை,
அப்படி இருக்கும்பொழுது
இல்லை நான் கணிப்பது என்பதை தாண்டி திமுக ஆதரவு என்று ஊரில் கருதக்கூடிய இணையதளத்திலேயே அவர்கள் கட்டுரையில் தெளிவாக மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்காங்கல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் அறிவிக்கப்பட்டவர்.
ம் ம்
இன்னும் சொல்ல போனால் வந்து KN நேருவில் தொடங்கி ஏவாவேலு, அதற்கப்புறம் வந்து கனிமொழி, ஆ ராஜா எல்லோரையும் வச்சுக்கிட்டு நம்ம தளபதி mkstalin கட்சி கழகத்தினுடைய தலைவர் அவரே சொல்லும் பொழுது நமக்கு பெண் மூலம் கிடைச்சிருக்கக்கூடிய சர்வேல ஓவராலாக விஜய் வந்து 18 விழுக்காடு தான் வாங்குவார் என்ற வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம் ம்
அது பெரிய எண் அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படும் அளவுக்கு. ஆனால் அவர் அதை கேஷுவலாக அதனால் don't worry அப்படின்னு சொல்கிற மாதிரி அதில் வந்து வந்திருக்கு.
ம் இல்லை, இந்த 18 விழுக்காடு வந்து இல்லை
இது மாதிரி வந்தது தான் நமக்கு என்ன, நாம் நம்ம பார்க்கிற கணிப்பிலிருந்தும் ஒரு பார்வை கிடைக்குது.
18 விழுக்காடு என்பது வேறு சில ஆய்வுகள் மூலமாகவும் சொல்கிறாங்க, கருத்து கணிப்பு மூலமாக சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, விஜய் அவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து தெளிவாக வரையறுக்கிறார் தன்னுடைய எதிரியை திமுக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாஜக வந்து கொள்கை எதிரி அப்படின்னு அறிவித்த பிறகு சமீப காலமாக வந்து அதில் ரொம்ப வலுவாக அவர் இல்லை, பாஜக எதிர்ப்பிலிருந்து அவர் பின்வாங்கிட்டார் என்பது போல சொல்கிறாங்க. அதுக்கு என்ன அவங்க உதாரணம் சொல்கிறாங்கனாக்கா, சாதாரணமாக வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து வீடியோ போட்டார் விஜய். சிஎம் சார், நான் வந்து ஆஃபீஸில் தான் இருப்பேன், என்ன வேணால் என்ன வேணால் பண்ணுங்க, தொண்டர்களை ஒன்றும் பண்ணாதீங்க என்பது போல் வந்து ஒரு வீடியோ போட்டார். அதுவே சர்ச்சைக்குள்ளான ஒரு வீடியோவாக வந்து விமர்சிக்கப்பட்டது. இப்போ வந்து jananayagan அப்படிங்கிற திரைப்படத்துக்கு வந்து ஒன்றிய தணிக்கை குழு வந்து அனுமதி மறுக்கிறது. இப்போ ஏன் பிஎம் சார் என்ன என்னவோ செய்வீங்க, கோடிக்கணக்கான முதலீடு போட்டு திரைப்படத்தை ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே ஒரு வீடியோ போடக்கூடாது. இதிலேருந்தே வந்து என்னென்னா இப்போ வந்து அவருடைய ஸ்டாண்டு வந்து கொஞ்சமாக மாறிடுச்சு, பாஜகவுடைய அழுத்தத்திற்கு அவர் அடிபடுகிறார் என்பது போல சொல்கிறாங்க. இல்லை ஏதாவது இப்போ உண்மை இருக்கா?
விஜயினுடைய நிலைப்பாடு மாறி இருக்கிறதா, அதை பார்த்து இப்படி விமர்சிப்பவர்களுடைய விருப்பம் அதுவாக இருக்கிறதா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
ஏன்னு கேட்டால் என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை, mkstalin தலைமையிலான தலைமை கடுமையாக அவர்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் சொல்லி இங்கே இருக்கின்ற ஆளுநர் என்ன RN ரவிக்கு எதிராக உன்னுடைய தேநீர் கூட்டத்தை கூட நாங்கள் வரமாட்டோம்னு புறக்கணிக்கும் பொழுது இவர் போய் அதில் கலந்துக்குவார்.
ம்
அப்போ நேரடி மோதலை தவிர்ப்பது பரப்புரையை எதிர்த்து செய்வது என்பதை மாபெரும் பாரம்பரியமிக்க திராவிட முன்னேற்ற கழகமே செய்யும் பொழுது இந்த புதிய எழுச்சியாக வரக்கூடிய ஒருவர், அப்படி தட்டு தடங்கி வரக்கூடிய ஒரு தவழும் குழந்தை, நான் அடுத்த பாய்ச்சலுக்கு வர வேண்டிய குழந்தை என்ன, அவர் வந்து தவழுதலிருந்து எழுந்து நடக்க முயற்சி பண்ணும் நேரம்.
ம் ம் ம்
இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய திரைப்படத்திற்குள்ள பிரச்சனை, சிபிஐ விசாரணை என்பதில் வரும் பிரச்சனை, இதில் அவர் வந்து செயல் தந்திரம்னு ஏன் எடுக்கக்கூடாது என்பது நமக்கு புரியலை.
ம் ம் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு முதிர்ச்சியான அரசியல்வாதியாக அவர் பார்க்குறீங்களா?
ஒன்று இருங்க வாரேன்.
இல்லை தந்திரம்?
இல்லை யாருமே வந்து பொறுப்பு வந்தாச்சுன்னா இப்போ முதிர்ச்சி வந்துருங்க.
ஆ ம்
எம்ஜிஆர் வந்து அவரால் ஆளவே முடியாதுன்னு சொன்னாங்க, சரிதானா?
ம்
என்ன காமராஜரையே சொன்னாங்க, படிக்காத மேதை, எப்படி படிக்காத மேதைன்னு ப்ரூவ் பண்ணார். இப்படியெல்லாம் வரலாற்றில் இருக்குது.
இல்லை இல்லை, பொது வெளியில் ஏன் வந்து ஒரு விமர்சன கருத்தை கூட முன்வைக்கக்கூடாது?
அக்ராசனராக ஆனார். இல்லை இல்லை அது அது இல்லை இல்லை அதுதான் நீங்கள் திருப்பி அதையே தான் கேட்குறீங்க.
jananayagan திரைப்படத்திற்கு கொடுக்கக்கூடிய
பிரச்சனையே நமக்கு வெளியே வரக்கூடிய செய்திகள், தயாரிப்பாளர் வந்து கொஞ்சம் பேசாமல் இருங்க, நான் ஒரு 500 கோடியை போட்டிருக்கேன் என்று சொன்ன அதன் மூலமாக சரின்னு சொல்லி போட்டு அவர் வந்து இறங்கியிருக்காரு, ஒன்றும் அதை பற்றி சொல்லாமல் இருக்கார், நாங்கள் லீகலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், லீகலாக பார்த்துட்டு இருக்கும்போது அரசியல் ஆக்காதீங்க என்று சொன்னதை கேட்டார்.
ம் ம்
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்றமே பார்த்துக்கிட்டு நான் இல்லைன்னு சொல்லிருச்சு இந்த செய்திக்கு அப்புறம்.
ம் ஆமாம்.
இப்போமாவது ஏதாவது ஒரு வகையில் என்ன இவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுவாரா நம்ம பார்க்கணும். நீங்கள் சொன்னது சரிதான் அந்த ஆங்கிளில்.
ம் ம்
அதனால் நாம் எந்த சார்பும் அல்ல, பக்கச்சார்பு இல்லாமல் பார்த்தால் முத்திரை குத்தி பார்க்கக்கூடியது இந்த தேர்தல் பரப்புரை நேரம். அதனால் யாராவது முத்திரை குத்தி தங்களுடைய விருப்பங்களை எல்லாம் என்ன பார்ப்பது மாதிரி பார்ப்பது என்பது அவசரப்பட்டு பார்ப்பதாக மாறும். அது தெரியல.
ம்
ஆனால் எனக்கு என்ன புரியலைன்னா, இந்த தேர்தலை அவர் எதிர்கொள்ள வருவதே திமுகவுக்கு எதிராக தானே.
ம்
தமிழ்நாட்டில் தேர்தலே திமுகவுக்கு ஆதரவாக எதிர்ப்பா என்பது தானே.
ம்
அதனால் எதிர்ப்பு என்பதிலிருந்து திசை திரும்பிடக்கூடாது என்பதில் கவனமாக எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்களா இல்லையா? ஒன்று.
ம்
இங்கே வந்து திமுகவுக்கு எதிராக உண்மையில் அவர் திமுகவுக்கும் தாவேக்காக்கும் தான் அப்படின்லாம் சொன்னாலும் எல்லோருக்கும் தெரியும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான்.
ம்
திமுகவே பகிரங்கமாக சொல்லுது, அதிமுகவும் திமுகவுக்கும் தான். பாஜக எங்கே வந்துச்சு? இப்போ அதிமுகவுக்கு பின்னால் வந்து புரட்சி பாரதம் இருக்குது, இன்னொரு சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குது.
ம்
அது மாதிரி தானே பாஜகவும் ஒரு கட்சி.
ம்
அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு அவங்களும் நிரூபிக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற தேர்தலில் நிரூபிக்கப்பட்ட சட்டமன்ற தேர்தல் வேறு
ம் ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு ஏதோ வாக்கு விழுக்காடு அதிகமாகிடுச்சு, செல்வாக்கு அதிகமாகிடுச்சு சொல்கிறாங்களே.
அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வந்து அதற்கு உதாரணமும்
ஆனால் இப்போ சொல்கிறாங்க அண்ணாமலை ஏதோ தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாங்கன்னு கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
நிறைய நகைச்சுவைகள் வரும். ஆனால் அவர் வெளியே போன பிறகு பாஜகவில் கீழே உள்ளவர்கள் மத்தியில் உள்ள பேச்சு அவர்களால் ஏற்க முடியவில்லை எடப்பாடியோ அதிமுகவையோ என்பதும் நமக்கு கிரவுண்டில் தெரியுது.
ம் ம்
நிறைய வந்து இளைஞர்கள்னு சொல்லுவாங்க. மேற்கு மண்டலத்தில் கூட கொங்கலா கவுண்டர் மத்தியில் இளைஞர்கள்லாம் வந்தாங்கன்னு கூட சொல்லுவாங்க.
ம்
அப்போ அது கூட எரிச்சலை உருவாக்கும் edappadipazhanisamy. இன்னமும் சொல்ல போனால் வந்து அவர் கரூர்காரர். அவர் வந்து அது 85 கூட்டம் உண்டு கொங்கலாள கவுண்டர் சமூகத்துக்குள்ள.
ம்
அதில் ஒரே கூட்டத்தை அப்படின்னா ஒரே குல தெய்வத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அங்கே உள்ள எம்பியும் சரி, அங்கே உள்ள முன்னாள் அமைச்சரும் சரி, அண்ணாமலையும் சரி என்பதாக சொல்வாங்க.
ம்
அதனால் அவர் வந்து அந்த மாதிரி என்னென்ன தொடர்பில் என்னென்ன செய்தார்லாம் நமக்கு தெரியாது.
ம்
அது ஏன்னா RSS சொல்லக்கூடிய பழிகளையோ பிஜேபியை எதற்காக அவரை நீக்கினார் என்று சொல்வதற்கான காரணங்களையோ நம்ம அப்படியே ஏற்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
இப்படியெல்லாம் பல விஷயம் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் அந்த திமுக எதிர்ப்பு என்பதில் இன்னைக்கு தலையோங்கி நிற்பது விஜய் தானே.
ம்
அதனால் அது அப்படியே விஜய் பக்கம் திரும்பிக்குது.
ம் அதாவது இல்லை, விஜய் பக்கம் தவெக, அது தவெக பக்கம் பாஜகவோட வாக்குகளும் போகுது, நாம் தமிழர் போன்ற கட்சியோட வாக்குகளும் போகுது.
ஏன்னா பல கட்சியிலிருந்து திரும்புகிற மாதிரி பாஜகவின் போகுது. உண்மை என்ன?
ஆ
திமுக வாக்குகள் அதிகமாக போகுதா, AIADMK வாக்குகள் அதிகமாக போகுதா விஜய் பக்கம்னு ஒரு பெரிய பட்டிமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியாது.
ம்
இவ்வளோ விழுக்காடுன்னெல்லாம் கணித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா திமுகவிலிருந்து வெளியே போனது விஜய் பக்கம், அதிமுகவிலிருந்து போனது என்பதாகவும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
புரியுதுங்களா? சொல்பவர்கள் வந்து ஆளும் கட்சி பக்கத்தில் இருப்பவங்க முகாமிலிருந்தே அப்படி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்
அதனால் அது வந்து அன்ப்ரூவ்டு, அன்டெஸ்டட் இல்லையா விஜய் பக்கம் உள்ளது.
ம்
அதனால் நம்ம எதையும் தைரியமாக சொல்ல முடியாதுல்ல.
ம்
ஆனால் இதெல்லாம் பேச்சில் இருக்குது. அப்போ வாக்கு வங்கிகள்லையும் இப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் வாக்கு வங்கியிலையும்
ம்
கூட்டணியிலையும் வாக்கு வங்கியிலையும் ரெண்டுலேயும் இந்த முறை வந்து குழப்பம் ஏற்படுத்துவது அல்லது அரசியல் அணி சேர்க்கையில் உள்ள மாற்றங்கள் நிகழ்வது என்பதை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி, நல்லது சார்.
இதுதான் யதார்த்தம்.
நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்தோர் சார், நன்றி சார்.
கேள்வி களம்.